யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar M G R கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் காண
மக்கள் திலகத்தின் திரைப்பட வரலாற்றில் அவர் இறுதியாக நடித்த ஒரு சில படங்களை பற்றி பார்க்கலாம். அவற்றில் முதலாக வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு ஜனவரி பதினாலில் வெளிவந்த மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். இது பத்மினி பிக்சர்ஸ் தயாரிப்பில் ஆரம்பிக்கப்பட்ட படம். பி ஆர் பந்துலு இயக்கியிருந்தார். பாதியிலேயே அவர் மறைந்து விட்டதால் மக்கள் திலகம் அந்த பொறுப்பை எடுத்து அவரே மீத மீதி உள்ள படங்களை இயக்கினார். இயக்கி அதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு ஜனவரி பதினாலில் வெளியிட்டார். அவர் முதலமைச்சர் ஆகிவிட்டபடியால், அவர் டைரக்ட் பண்ணுற காட்சியை பாருங்கள், முதலமைச்சர் ஆகிவிட்டபடியால் அதற்கு வந்து போதிய கால அவகாசம் இல்லாமல் அதை இறுதி வடிவம் மிக விரைவில் எடுத்ததால் படம் வந்து முழுமை பெறாமல் இருந்தது. திருச்சியில் கலையரங்கம், மதுரை சென்ட்ரல், திருச்சியில் வந்து பெரிய திரையரங்கம், கலையரங்கத்தில் தினசரி அஞ்சு காட்சிகள். திருநெல்வேலி சென்ட்ரல் நாகர்கோவில் தங்கம் தொடர்ந்து ஆறு வாரம், ஆறாவது வார விளம்பரம் அது. அப்புறம் பார்த்திங்கன்னா பட்டுக்கோட்டையில் தொடர்ந்து நூற்றி ஒரு ஷோ ஹவுஸ்ஃபுல். அந்த பட்டுக்கோட்டை சரித்திரத்திலே இதுதான் அதிக தொடர்ச்சியாக ஹவுஸ்ஃபுல்லான படம். அவர் அப்படியே ம அமைச்சர் முதலமைச்சராக அவர் வந்து ராஜாவாக அமர்கிறார். அதே மாதிரி முதலமைச்சராக ஆகிட்டார். கொடியேற்ற போய்கிட்டு இருக்கார் காரில். தேவி பாரடைஸ், அகசியா, உமா, கமலால மொத்தம் நூற்றி எண்பத்தாறு நாளில் பதினோரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் ரூபா வசூலாக வந்துச்சு. ராஜா வந்து நூறு நாள் ஓடியே பன்னிரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரம் தான் வசூலாக வந்தது. தேவி பாரடைஸில் ஐம்பத்தஞ்சு, அகசியாவில் நாற்பத்தொம்போது, உமாவில் நாற்பத்தெட்டு, கமலாவில் முப்பத்தி நாலு நாள். தேவி பாரடைஸ் ஐம்பத்தஞ்சு நாள் வசூல் அஞ்சு லட்சத்தி முப்பத்தி ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு ரூபா நாற்பது பைசா. அதே மாதிரி அகசியாவில் பார்த்திங்கன்னா நாற்பத்தொம்பது நாள் தான் ஓடிச்சு, ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஆனால் ராஜா படம் எழுபத்தி எட்டு நாள் ஓடி ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் தான். குறுகிய காலத்தில் ஐம்பது நாளைக்குள்ளே அதிக வசூல் பெற்ற படம் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் தான். உமாவில் நாற்பத்தெட்டு நாளில் ரெண்டு லட்சத்தி மூவாயிரம், கமலாவில் முப்பத்தி நாலு நாளில் ஒரு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒம்பதாயிரம், ஐம்பது நாள்லேயே பதினோரு லட்சம் தாண்டின படம். மதுரை சென்டரில் எழுபது நாளில் மூணு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம். அதே நேரத்தில் பட்டிக்காடு பட்டணமாக எண்பத்தி நாலு நாளில் மூணு லட்சத்தி எழுபத்தொன்னாயிரம் தான் வந்தது. அது அதை விட அதிகமாகவே பெற்றிருக்கு மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன். தீபம் படம் வந்து நூறு நாளில் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூ ஒம்பதாயிரம், ராஜா மூணு லட்சத்தி பதினாலாயிரம். திருச்சி கலையரங்கத்தில் ஐம்பத்தெட்டு நாள் வசூல் மூணு லட்சத்தி பதினாறாயிரம். கோவை கர்நாடிக் அண்ட் ஸ்ரீபதி ரெண்டு எழுபத்தெட்டு நாள் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி மூணாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு. சேலம் ஓடிய நாட்கள் அறுபத்தெட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம். நெல்லை சென்ட்ரலில் அறுபத்தி ரெண்டு நாளில் ஒரு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி ஒம்பது ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. ஆனால் வசந்த மாளிகை ஐம்பது நாளில் ஒரு லட்சத்தி பன்னிரெண்டாயிரம் தான் வந்துச்சு. திருநெல்வேலி அதே சென்ட்ரலில். திண்டுக்கல்லில் ஐம்பது நாள் ஓடி பெற்ற வசூல் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம்.
நாகர்கோவில் தங்கத்தில் ஓடிய நாட்கள் அறுபத்தி மூணு நாட்கள் நல்ல வசூலுடன் ஓடியது. அப்புறம் பட்டுக்கோட்டை ராஜாமணி ஓடிய நாட்கள் எழுபத்தி ஒன்று, ரெண்டு லட்சத்தி ஆயிரம் வசூல். அதற்கு அடுத்தாற்போல் வந்து அவர் அண்ணா நீ என் தெய்வம் என்ற படத்தில் நடித்தார் ஸ்ரீதர் டைரக்ஷனில். அவர் முதல் ரெண்டு படம் வெற்றி படமாக உரிமை குரல், மீனவ நண்பன் ஒரு வெற்றி படமாக கொடுத்தனால மூணாவது படத்தையும் எம்ஜிஆர் கொடுத்தாரு, ஸ்ரீதர் டைரக்ஷன். அதை வந்து பாதியில் நாலாயிரம் அடி தான் வளர்ந்துச்சு. அந்த நாலாயிரம் அடியை கட் பண்ணி ரெண்டு பாடல்களை சேர்த்துக்கிட்டு எம்ஜிஆரால் கலையுலக வாரிசு என்று அறிவிக்கப்பட்ட பாக்யராஜ் இந்தியாவிலே சிறந்த கதாசிரியர் என்று சொல்லப்படுபவர். அவர் வந்து அந்த நாலாயிரம் அடியில் தேவையான அதை எடுத்துக்கிட்டு மித்ததை வந்து அவராக திரைக்கதை எழுதினார். திரைக்கதை எழுதி அதை தயாரித்தார். படம் ஜனரஞ்சகமான பொழுதுபோக்கு படமாக வந்துச்சு. சென்னையில் வந்து அலங்கார் மகாராணி வசந்தி கமலா ஐம்பத்தெட்டு நாற்பத்தி நாலு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தோரு நாள் ஓடிச்சு, நாலு தேட்டரில் வெளியாகி. மதுரை சென்ட்ரல் அண்ட் அம்பிகா இருபத்தோரு நாளில் பெற்ற வசூல் ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா மூணே வாரத்தில். பட்டிக்காடு பட்டணமாக நூற்றி எண்பத்தி நாலு ஓடி நூற்றி எண்பத்தி நாலு ஓடி அஞ்சு லட்சத்தி அறுபத்தோராயிரம் வந்தது வசூலாக. தங்கப்பதக்கம் நூற்றி முப்பத்தி நாலு நாள் ஓடி அஞ்சு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் தான் வசூலாக வந்தது. மதுரை சென்ட்ரலில் மட்டும் மூணு வாரத்தில் நாலு லட்சத்தி பதினாறாயிரம். ஆனால் கொஞ்சம் கால அவகாசம், ஒரு பத்து வருஷம் கழித்து வந்த படம். திருச்சி மாரிஸில் தொடர்ந்து அஞ்சு நாட்கள் தினசரி அஞ்சு காட்சிகள் ஓடின படம் அவசர போலீஸ். தீபாவளி அன்னைக்கு வெளி வந்ததுனால பத்தாவது நாளில் வசூலில் ஒரு பெரிய சாதனை பண்ணிச்சு. எல்லா ஊர்கள்லேயும் திரையிட்ட ஊரில் வசூல் சக்கரவர்த்தின்னு வாழ்ப்பு அடித்து விட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா ஐம்பதாம் நாள் விளம்பரம் போட்ட எத்தனை தேட்டர்லேயும் ஐம்பது நாள் ஓடிச்சு. அவசர போலீஸ் நூறு வசூலில் மிகப்பெரிய சாதனை படைத்தது. சரி நேயர்களே, இனி அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். நன்றி.